நேற்று முதல் நாள் கடந்த மூன்றாம் தேதி அமெரிக்க ராணுவம் வெனிசுலாவினுடைய இறையாண்மையை காலில் போட்டு மிதித்து இரவு ஒரு மணிக்கு வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அவர்களையும் அவருடைய மனைவியும் கைது செய்து நியூயார்க்கு கடத்தி சென்று அங்கே சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இது சர்வதேச சட்டத்துக்கு விரோதமானது மட்டுமல்ல, ஐநா மன்ற தீர்மானத்துக்கு விரோதமானது மட்டுமல்ல, ஒரு நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக அமெரிக்க ஏகாதிபத்தியம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை கண்டித்து உலகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. trump இருக்கக்கூடிய அந்த அமெரிக்க தேசத்திலேயே எந்த சிறையில் மதுரோ வைத்திருக்காத நியூயார்க் நகரத்தில் அந்த நகரமே கொந்தளித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நியூயார்க் நகரத்துடைய மேயர் மம்தானி அவர்கள் கண்டித்திருக்கிறார், உலக நாடுகள் கண்டித்திருக்கிறது, ரஷ்யா கண்டித்திருக்கிறது, சைனா கண்டித்திருக்கிறது, பிரான்ஸ் கண்டித்திருக்கிறது, ஸ்பெயின் கண்டித்திருக்கிறது, மலேசியா கண்டித்திருக்கிறது. ஒரு குட்டியோண்டு நாடு இலங்கை அரசாங்கமும் கண்டிச்சிருக்கு. ஐரோப்பிய நாடுகளும் ஆப்பிரிக்க நாடுகளும் ஆசிய நாடுகளும் அமெரிக்க ஏகாதிபத்திய ட்ரம்பினுடைய அந்த அடாவடித்தனத்தை கண்டிக்கின்ற போது நமது நாட்டு பிரதமர் மௌனம் சாதிக்கிறார், கண்டிக்கல. அவர் என்ன சொல்றாரு? பிரச்சனை இருக்கு, எல்லாரும் சேர்ந்து பேசிட்டு இருக்க. என்ன சொல்றேன், மோடியினுடைய முழக்கம் என்ன தெரியுமா? வாசுதேவ குடும்பமா. வாசுதேவ குடும்பம் சொன்னா உலகம் முழுவதும் ஒரு குடும்பம் சொன்னா ஒரு குடும்பத்தை உறுப்பினர் இன்னொரு உறுப்பினர் அடிச்சு கொல்லலாமா? அது அமெரிக்க அரசு, அது அந்த மோடி ஏத்துக்கிறாரா? ஆகவே அந்த அமெரிக்கா ஏகாதிபத்தியனுடைய trump அடாவடித்தை கண்டிக்காத மோடியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கண்டிக்க விரும்புகிறோம், கண்டிக்கிறோம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஈராக் மீது அமெரிக்கா படையெடுத்து என்ன சொன்னாங்க? ஈராக் அதிபர் அந்த சதாம் ஹுசேன் இருக்காரு, ஈராக் அந்த அரசு என்பது ஒரு அழிவுபூர்வமான ஆயுதத்தை வச்சிருக்கு, எப்ப மாஸ் டெஸ்ட்ரக்ஷன் வச்சிருக்குன்னு சொல்லி ஈராக் மீது படையெடுத்து அந்த நாட்டை நாசமாக்கி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பத்து லட்சம் குழந்தைகள் செத்து இருக்கிறாங்க, பல லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த அது எல்லாம் முடிஞ்ச பிறகு ஐநாவில் அமெரிக்கா சொல்லிச்சு, நாங்க சொன்ன மாதிரி ஈராக்கில் வந்து எந்த அழிவுபூர்வமான ஆயுதமும் இல்லைன்னு ஈராக்கை படை ஈராக்கு படையெடுத்து அந்த நாட்டை நாசமாக்கி கோடிக்கணக்கில் கொன்று குவித்த பிறகு பிறகு அமெரிக்கா சொல்லுகிறது, நாங்க சொன்ன மாதிரி அங்க வெப்பன் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் அழிவுபூர்வமான ஆயுதம் இல்லைன்னு அப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. இப்ப அமெரிக்கா என்ன சொல்லுகிறது? வெனிசுலா அரசாங்கம், வெனிசுலா நாடு போதைப் பொருளை கடத்துறாங்களாம். ஆனால் அங்கே அந்த அமெரிக்காவை சார்ந்த நிருபர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இதுவரையில் அந்த வெனிசுலா அதிபர் அந்த நாடோ போதைப் பொருளை கடத்தியதாக எந்த ஆதாரம் இல்லை என்று வருகிற போது இந்த அமெரிக்காவினுடைய அந்த ட்ரம்புடைய கொள்கை என்பது உலக நாடுகள் ஆக்கிரமித்து அங்கே கொலை செஞ்சிட்டு இருக்காங்களே, அத்தகைய வன்முறை அமெரிக்காவுடைய அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை கண்டித்து இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் தமிழ்நாடு போலீஸுக்கு சொல்ல விரும்புகிறேன், ஈராக்கு அமெரிக்கா தாக்கிய போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்திய போது ஆர்ட்ஸ் காலேஜில் தமிழ்நாடு போலீஸ் அங்கே அடிச்சிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த தமிழ்நாடு போலீஸ் என்பது trump விசுவாசிகளா மாறிட்டாங்களா, அமெரிக்க விசுவாசிகளா மாறிட்டாங்களா? இந்த இடத்துல அசம்பிளி கோஷம் போடுறதுக்கு அனுமதிக்க கூடாதா? தமிழ்நாடு போலீஸுடைய இந்த தவறான அந்த போக்கை கண்டிப்பதோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இங்கு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் வந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இடதுசாரி கட்சிகளின் சார்பாக உலகமே நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு அந்த அந்த வெனிசுலா அந்த நாட்டை பாதுகாப்போம், அந்த அரசை பாதுகாப்போம், இறையாண்மை பாதுகாப்போம் சொல்லி நான் கடைசியாக சொல்ல வரும்போது அந்த வியட்நாமை அமெரிக்கா தாக்கிய போது நாங்கள் போட்ட கோஷனை தெரியுமா? உன் பெயரும் வியட்நாம், என் பெயரும் வியட்நாம். இப்படி சொல்லுகிறோம், உன் பெயரும் venisula, என் பெயரும் venisula, உன் பெயரும் மதுரோ, என் பெயரும் மதுரோ சொல்லக்கூடிய மகத்தாக மகத்தாக அடுத்துக்கொள் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.